முன்னாடி ஒரு காலத்துல கொல்கத்தால விவேகானந்தர் ஒரு லைப்ரரியில போயிட்டு புக் எடுக்கிறாரு. இத மாதிரி தடி தடியா நிறைய புக்ஸ் எடுத்துட்டு போறாரு. ரெண்டு நாள்லயே மனுஷன் ரிட்டர்ன் பண்ணிடுறாரு. லைப்ரரியனுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன ரெண்டு நாள்ல அந்த புக்கை படிச்சிருப்பாரா, அதுக்கு வாய்ப்பே இல்லையே, சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரிட்டர்ன் பண்ண புக்லயே ஒரு புக்ல ரேண்டமா ஒரு பேஜ் லைப்ரரியன் ஓபன் பண்ணி அவர்கிட்ட கொஸ்டின் கேட்கிறாரு, இந்த பேஜ்ல என்ன இருக்கு அப்படின்ட்டு. விவேகானந்தர் சொன்ன பதில பார்த்து அவருக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி இது சாத்தியம், இந்த மனுஷன் இந்த புக்கை வந்து ரீட் பண்ண மாதிரி தெரியலையே, அப்படியே உறிஞ்சு ஒவ்வொரு கண்டென்ட்டையும் குடிச்ச மாதிரி இல்ல இருக்கு அப்படின்ட்டு விவேகானந்தரை ஆச்சரியமா பாக்குறாரு. ஆனா அது அதிசயம் கிடையாது, இது நம்ம மனதோட இயல்பு தான், நம்ம மறந்து போன நம்ம மனசோட ஒரு பவர். ஓகேங்களா? விவேகானந்தர் சொல்றாரு, ஆர்டினரி மைண்டுக்கும் எக்ஸ்ட்ராடினரி மைண்டுக்கும் உள்ள ஒரே டிஃபரன்ஸ் கவனம், ஃபோக்கஸ். ஓகேங்களா? ஸோ விவேகானந்தருக்கு ரீடிங் அப்படின்றது ஜஸ்ட் ரீட் பண்ணிட்டு பேஜ் டேர்ன் பண்றது கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் எண்ணம், காட்சி, மூச்சு இது மூணையும் ஒரு லேசர் போல இணைக்கிறது தான் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு புக்கை ரீட் பண்ற விஷயம். உங்க கவனம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒன்னு சேரும் போது உங்க மெமரி பவர் பல மடங்கா இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்ட்டு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ விவேகானந்தரோட திறமை அப்படின்றது அதிசயம் கிடையாது, அது ஒரு அமைதியுடைய சக்தி. விவேகானந்தர் இதை எப்படி சாத்தியப்படுத்தினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு டெக்னிக் இருக்கு. ஃபர்ஸ்ட் மன சுத்தம், செகண்ட் உடல் அமைதி, மூணாவது உணர்ச்சி அமைதி. மன சுத்தம் அப்படின்றப்போ அவர் ஒரு யோகி, அவர் எப்பவுமே பாசிட்டிவான விஷயங்களை தான் நினைப்பாரு, தேவையில்லாம மனசை அலைபாய விட மாட்டாரு. அவருக்கு அது ரொம்ப ஈஸியான விஷயம். உடல் அமைதி அப்படின்றப்போ படிக்க உட்காரும் போது உங்க உடல் அங்கங்கே அசைஞ்சிட்டு இருந்தா உங்களுக்கு ஈஸியா கவன சிதறல், அதாவது டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படும். அதனால ஒரே பொசிஷன்லயே உட்காந்து படிக்கிறதுக்கு பாப்பாரு. மூணாவது உணர்ச்சி அமைதி. உணர்ச்சி அமைதி வந்து டெய்லி மெடிடேஷன் பண்றது மூலமா அவர் பிராக்டிஸ் பண்ணியிருக்காரு. ஓகே, ஒரு யோகிக்கு இதெல்லாம் சாத்தியம். ஏங்க நம்மள மாதிரி சாதாரண மனுஷனுக்கு இதெல்லாம் சாத்தியமா? இதை எப்படி நம்ம அச்சீவ் பண்றது? கண்டிப்பா முடியுங்க. படிக்கிறதுக்கு முன்னாடி புக்கை எடுத்துட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட் பிரீதிங் எக்ஸசைஸ் பண்ணுங்க. மூச்சை ஆழமா உள்ள இழுத்து மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ள இழுக்கும் போது வயறு வெளியே வரணும், மூச்சு வெளியே விடும்போது காத்தெல்லாம் வெளியே போயிருது இல்லையா, வயறு உள்ள போகணும். செகண்ட், நீங்க படிக்கிறீங்க இல்லையா, அதை அப்படியே ஒரு காட்சிப்படுத்துங்க. விஷுவலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க படிக்கிற ஒவ்வொன்றும் உங்க முன்னாடி ஒரு நம்ம டிவியில இமேஜஸ் பார்ப்போம் இல்லையா, அத மாதிரி போகும். இந்த விஷயம்தான் பசங்க பாக்குற மூவியை மறக்காம இருக்கிறதுக்கும் படிக்கிற புக்கை ஈஸியா மறக்கிறதுக்கும் காரணம். ஸோ அதே மாதிரி உங்க புக்ல இருக்கிற கண்டென்ட்டுக்கும் விஷுவலைசேஷன் பண்ணுங்க. தேர்ட் ஸ்டெப் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து என்ன படிச்சீங்க அப்படின்றத ரீகால் பண்ணுங்க. உங்களை நீங்களே கொஸ்டின் கேளுங்க. நீங்க விஷுவலைஸ் பண்ணதையும் கனெக்ட் பண்ணி வேர்டிங்ஸா அதை எடுத்துட்டு வந்து அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிங்க. இது மூணையும் நீங்க பண்ணுனா ஒரு வாரத்திலே உங்களுடைய கவனம் அபாரமா இம்ப்ரூவ் ஆகும், மெமரி பவர் ரொம்ப அதிகமாகும். ட்ரை பண்ணி பாருங்க. ஏங்க இந்த வீடியோ ஒருவேளை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட தேவைப்படலாம், தயவு செய்து.